Hi bro, welcome to our channel. நம்ம இந்த வீடியோவில் விஎம்சி அண்ட் சிஎன்சிக்கும் உண்மையாகவே டிஃப்ரெண்ட் இருக்கா என்பதை மட்டும்தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சிஎன்சி என்றால் கம்ப்யூட்டர் நியூமரிக்கல் கண்ட்ரோல், விஎம்சி என்றால் வெர்டிக்கல் மிஷினிங் சென்டர். சிஎன்சி மற்றும் விஎம்சிக்கும் இடையே எந்த வித்தியாசமும் இல்லை என்பது தான் உண்மை. ஏனெனில் விஎம்சி என்பது சிஎன்சி வகை குறிக்கும். எடுத்துக்காட்டாக உங்களுக்கு நான் ஒரு குட்டி கதையை சொல்ல விருப்பப்படுகிறேன். வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்வோம். இதில் மஞ்சள் வாழைப்பழம், செவ்வாழைப்பழம், கற்பூர வாழைப்பழம், ஏலக்கி என்ற ஒரு வாழைப்பழம் எடுத்துக்கொண்டால் அவை அனைத்தும் கலரில் வேறுபட்டிருக்கலாம். அப்படி இல்லைன்னா அதனுடைய ஷேப்பில், அதாவது லென்த்தில் இல்லை தடிமனில் வேறுபட்டிருக்கலாம், இல்லைன்னா மருத்துவ குணத்தில் வேறுபட்டிருக்கலாம். ஆனால் இவை அனைத்தும் வாழைப்பழம்தான், அதாவது வாழை வகையைச் சேர்ந்ததாகும். அதே போலத்தான் விஎம்சி மிஷினும் சிஎன்சி வகையாகும். ஸோ டைப்ஸ் ஆஃப் சிஎன்சி, அதாவது சிஎன்சி வகையில் இன்னும் எத்தனை வகையான சிஎன்சி இருக்குன்றதை நம்ம இந்த எக்ஸாம்பிளில் பார்க்க போகிறோம். காமனாக யூஸ் பண்ணுற இந்த டைப்ஸை நானும் உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் இருக்கிறது எல்லாத்தையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். சிஎன்சி டர்னிங் மிஷின் நம்பர் ஒன்று, நம்பர் டூ வந்து C N C milling machine, number three வந்து C N C grinding machine, number four வந்து C N C laser cutting machine, number five வந்து C N C E D M machine. Okay bro, thank you thank you for வாட்சிங். நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.